Hello, வணக்கம் நேர்களே. நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்ததுக்கு நம்ம பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, daily Energy Reading தான் பார்க்க போகிறோம், மேஷம் டு மீனம் வரை. ஓகே, ஸோ உங்களுடைய ராசி என்னவோ அதற்கான daily Energy Reading நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரியான உங்களுக்கு private reading, healing, crystals and classes இதெல்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ப்ரைவேட் ரீடிங் ஆர் ஸோ உங்களுக்கு தேவையான சர்வீஸை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம மேஷம் டு மீனம் வரையிலான daily Energy Reading போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மேஷம். மேஷம் உங்களுக்கான இன்றைய நாளுக்கான ரீடிங் என்னன்னா, ஸோ உங்களுடைய அட்வென்ச்சரஸ் பாத்தை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, ஸோ இன்றைய நாளில் உங்களுக்கு புது புது அட்வென்ச்சரஸான விஷயங்கள் அதெல்லாம் நடக்க இருக்கு. ஸோ உங்களுடைய உலகத்தில் ஓ இதெல்லாம் இருக்கா, இந்த மாதிரி எல்லாமா, ஓ சூப்பர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்க இருக்கு. ஸோ நீங்களும் அதற்கு தயாராக இருங்க. எஸ், I am ready, நான் வந்து என்னுடைய அட்வென்ச்சரஸான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு நான் ரெடி ஆயிருக்கேன் அப்படின்றத யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் தெரியப்படுத்துங்க இன்னைக்கு. ஸோ இப்படி தெரியப்படுத்தும் போது இன்னைக்கு கண்டிப்பாக நிறைய புது புது விஷயங்கள் அண்ட் நிறைய அட்வென்ச்சரஸான விஷயங்கள் உங்களோட லைஃப்ல இன்றைய நாளில் நடக்க இருக்கு. ஸோ அது உங்களுக்கு பெஸ்டான ஒரு பாதையை வந்து அமைச்சு கொடுக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எதற்காகவும் பயப்படாதீங்க, எதை பார்த்தும் பயப்படாதீங்க. ஓகே, வர்றதை பார்த்துக்கலாம், எல்லாத்துக்கும் நான் ரெடி. ஸோ என்ன ஒரே போராக போகுது, ஒரே ஃப்ளாட்டாக போகிறதுல என்ன இருக்குது லைஃப்பில்? ஸோ சில விஷயங்கள் நம்ம வந்து ஒரு அட்வென்ச்சரஸாக நம்ம பார்த்தா தான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்க்கு வாங்க. ஸோ இன்றைய நாளில் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் போது அதை ஹாப்பியாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு daily எனர்ஜி ரீடிங்காக வருது. ரிஷப ராசி உங்களுக்கான daily Energy Reading என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்த நாளில் உங்களுக்கு நிறையா இன்ஸ்பிரேஷனான விஷயங்கள் நிறைய நடக்க இருக்கு. ஒரு லைட் எரிஞ்ச மாதிரி, ஒரு பல்ப் எரிஞ்ச மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு வித புது ஐடியாஸ் வந்து கிரியேட் ஆகும். ஓகே, என்னடா இது, இந்த மாதிரிலாம் நம்மளுக்கே ஒரு ஐடியா வருது, ஓகே ஸோ நம்மளுக்கும் இப்படியெல்லாம் ஒரு ஐடியா வருதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களே நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணிப்பீங்க. ஓகே, ஸோ நீங்கள் மற்றவங்களுக்கு உங்களோட இன்ஸ்பிரேஷனை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ மற்ற நபர்கள் உங்களை ஒரு இன்ஸ்பிரேஷனாக பார்ப்பாங்க. ஏ, சரியான ஐடியாவாக இருக்கே, சூப்பராக கைட் பண்ணுறாங்களே, பர்ஃபெக்டாக பண்ணுறாங்களே, எப்படி உங்களால் இதெல்லாம் முடியுது அப்படின்ற மாதிரி அவங்களும் உங்கள் மேலே இன்ஸ்பயர் ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு நீங்களே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஸோ உங்களுடைய மண்டைக்கு மேலே ஒரு பல்ப் எரியும், அந்த மாதிரி ஒரு பிரகாசமாக இருக்கும், ஒரு ஒளிவட்டம் தெரியும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பிரைட்டராக இருக்கும். பிரைட்டர் ஐடியாஸை வந்து கிரியேட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஐடியாஸை கேப்சர் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட்டான நாளாக உங்களுக்கு வந்து இது இருக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக வருது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் மிதுனம். மிதுனம் உங்களுக்கான daily Energy Reading பார்த்தா, ஓகே, இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக இருக்கும், அபண்டன்ஸ் கிடைக்கும். அபண்டன்ஸ்ன்றது இன்னைக்கு ஒரு நாள்லேயே உங்களுக்கு கிடைச்சிறது கிடையாது. இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற எஃபர்ட், இன்னைக்கு நீங்கள் போடக்கூடிய முயற்சி, கடின உழைப்பு, ஸோ இதெல்லாம் ஒரு நியர் ஃபியூச்சர்லேயோ இல்லை ஃபியூச்சர்லேயோ ஒரு மிகப்பெரிய அபண்டன்ஸை கொடுக்கும். அன்னைக்கு நீங்கள் யோசிப்பீங்க, நம்ம அன்னைக்கு போட்ட ஒரு எஃபர்ட்டினுடைய பலன் இன்னைக்கு கிடைச்சிருக்கு, ஓகே சூப்பர் அப்படின்ற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக யோசிப்பீங்க. ஸோ இன்றைய நாளில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ சுறுசுறுப்பாக ஃபுல் பிளெஷ்டாக உங்களுடைய ஒர்க்கை வந்து பண்ணுங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டான ஒரு அபண்டன்ஸான ஒரு வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. அதற்கு சூரிய பகவானை வந்து வழிபட்டுக்கோங்க. சூரிய பகவானை மாலை நேர சூரிய பகவானாக இருக்கட்டும், காலையில் இருக்கட்டும், ஓகே, உங்களுக்கு எப்போ கன்வீனியன்ட் டைமோ அப்போது ஜஸ்ட்டு கையெடுத்து கும்பிட்டு ஒரு ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகே, நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை எனக்கு கொடுப்பா, ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ நிச்சயமாக இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு ப்ரேயராக இருக்கட்டும், எஃபர்ட்டாக இருக்கட்டும், அது உங்களுடைய ஃப்யூச்சருக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கம்ப்ளீஷனாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கான எனர்ஜி ரீடிங் வருது. ஓகே, ஸோ கடகம் உங்களுக்கான daily Energy Reading என்ன அப்படின்றத பார்க்கும் போது, ஸோ இன்னைக்கு நீங்கள் ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கணும். எதையும் எக்ஸ்ட்ரீம் லெவலாக காட்ட வேண்டாம். கோபதாபங்கள், சுகதுக்கங்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஓகே, ஒரு பரிதாபம், ஒரு பரிவு, இது எதையும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாகவும் காட்ட வேணாம், ரொம்ப லோவராகவும் இல்லாமலும் இருக்க வேணாம். எல்லாத்தையும் பேலன்ஸ்டாக கொண்டு போங்க. எஸ்பெஷலி ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப பேலன்சிங்காக இருக்கணும். தேவையில்லாமல் ஒரு ஹையாவோ இல்லை லோவராகவோ நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா ஸோ அது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கிளப்பி விட்டுரும். பேலன்ஸ்டாக இருக்க பாருங்க. பேலன்ஸாக இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஒரு இணக்கமான சூழல் உருவாக்கி கொடுக்கும். உங்கள் பார்ட்னர் மேலே ரொம்ப கோவப்படுறது இல்லை ரொம்ப வந்து அவங்க மேலே அன்பு பொழியிறது, இது ரெண்டுமே வந்து பிரச்சனைக்குரியதாக மாறிடும். ஸோ எதாக இருந்தாலும் அப்படியே நியூட்ரலாக இருந்துருங்க. எல்லா மனிதர்கள்கிட்டையும் நியூட்ரலாக இருந்துருங்க. ஸோ அந்த மாதிரி இந்த நாளில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அண்ட் கண்டிப்பாக அது நன்மையை நிறைய கொடுக்கும். ஓகே, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது நன்மையை கொடுக்கும். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பேலன்ஸை தவறிட்டீங்கன்னா அது வாழ்நாள் முழுக்க ஒரு சொல்லுக்கு இடமா வந்து மாறிடும் அப்படின்றது இருக்குது. ஸோ ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். உங்களோட ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள்ல, இமோஷன் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பேலன்ஸ்டாக இன்னைக்கு வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கான ஒரு டெய்லி எனர்ஜி ரீடிங்காக வருது. ஓகே, ஸோ சிம்மம், உங்களுக்கான daily Energy Reading என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மற்றவங்களோட கனெக்டடாக இருங்க, நேச்சரோட கனெக்டடாக இருங்க, யூனிவர்ஸோட கனெக்டடாக இருங்க. உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்க வேண்டாம். இன்றைய நாளில் நீங்கள் எல்லாரோடையும் கனெக்டடாக இருக்கணும். மனிதர்கள் கிட்ட கனெக்டடாக என்னால் இருக்க முடியாது, அந்த மாதிரியான சூழல் எனக்கு இல்லை, மனிதர்கள் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல. ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்காக எப்பவும் காத்துக்கிட்டு இருக்கு, இயற்கை உங்களுக்காக எப்பவும் காத்துக்கிட்டு இருக்கு, பிற ஜீவன்கள் உங்களுக்காக கண்டிப்பாக காத்துட்டு இருப்பாங்க நீங்கள் அன்பு கொடுத்தீங்கன்னா. ஸோ இயற்கை, மற்ற உயிரினங்கள், யூனிவர்ஸ், பிரபஞ்சம் இவங்களோட கனெக்டடாக இருங்க இந்த நாளில். முடிஞ்சால் உங்களோட அன்புக்குரியவர்கள்கிட்டையும் கனெக்டடாக இருங்க. அவங்களோட ரொம்ப நாள் ஆச்சு பேசினா இன்னைக்கு கால் பண்ணி பேசுங்க, இன்னைக்கு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்கள் வெளி வட்டத்தில் உங்களை தாண்டி நீங்கள் வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல எந்த அளவுக்கு கனெக்டடாக இருக்கிறீங்களோ, ஸோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய உற்சாகமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அண்ட் ரொம்ப ஒரு மன நிம்மதி, அமைதி கிடைக்கும், மன நிறைவு கூட கிடைக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கான டெய்லி எனர்ஜி ரீடிங்காக வருது. ஸோ கன்னி, உங்களுக்கான daily Energy Reading என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய நாளில் நீங்கள் தைரியமாக இருக்கணும். ஓகே, ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு தைரியமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வந்துட முடியும், எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வந்துட முடியும். இன்றைய நாளில் நீங்கள் தைரியமாக இருந்தீங்கன்னா என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை அது வந்து தாக்காது. ஸோ நீங்களும் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பீங்க. யாராவது உங்ககிட்ட பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சாலும் அவங்க பேக் அவுட் ஆயிடுவாங்க. ஸோ இன்றைய நாளில் ரொம்ப தைரியமாக இருக்கணும், எதை பற்றியும் பயப்பட வேணாம். காலையில் எழுந்துக்கும் போதே ஒரு கலக்கமான சூழல் இருக்குது, ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு கனவு கண்டுட்டா பயமாக இருக்குது அப்படின்லாம் இருக்கக்கூடாது. தைரியமாக இருங்க. ஸோ தைரியம் உங்களுக்குள்ளே இருக்கணும். ஓகே, ஸோ உங்களிருந்து தைரியம் பேசணும். தைரியம்னா இவங்க தான்ப்பா அப்படின்ற மாதிரி பேச வைக்கணும். ஸோ அந்த அளவுக்கு அந்த பவரை கொண்டு வாங்க. ஸோ உங்களுக்கும் அந்த பவர் கிடைக்கும். தைரியமாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து ஓவர் கம் பண்ணக்கூடிய பவர் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளை நீங்கள் தைரியமாக இருக்கணும். ஓகே, ஸோ தனியாக இருந்தாலும் தனித்து இருந்தாலும் தைரியத்தோடு இருக்கணும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்காக வருது. ஸோ துலாம், உங்களுக்கான எனர்ஜி ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சில அவேக்னிங் வந்து நடக்க இருக்கு. ஒரு சில விழிப்படைதல், விழிப்புணர்வு இது கிடைக்க இருக்கு. விழிப்படைய போறீங்க ஏதோ ஒரு விஷயங்கள்ல இருந்து. ஓகே, ஸோ மறைம்பொருளா இருந்தது, மறைமுகமா இருந்தது, லேயர் லேயரா இருந்ததுல இருந்து ஒரு பிரகாசமான ஒரு அவேக்னிங் கிடைக்க போகுது. ஃபைனலி உங்களுடைய உண்மையான செல்ஃப் என்னன்றது உங்களுக்கே டிஸ்கவர் ஆகும், இல்லை மற்றவங்களுடைய செல்ஃப் என்னன்றது டிஸ்கவர் ஆகும். ஸோ ஏதோ ஒரு விஷயம் டிஸ்கவர் ஆக போகுது, வெளிப்பட போகுது. ஓகே, அது ஒரு அவேக்னிங்காக உங்களுக்கு மாறப்போகுது. நீங்க விழிப்படைய போறீங்க இன்றைய நாள்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு பெஸ்டான மூமெண்ட் இந்த நாள்ல நடக்க இருக்கிறதுனால ஸோ கண்டிப்பாக நீங்களும் அந்த விழிப்புணர்வோடு இருக்கணும், ரைட்? நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்தாதான் அந்த அவேக்கனிங் என்னன்றதை உங்களால் கன்சிடர் பண்ண முடியும். நீங்கள் அப்படியே சோகமாக, டல்லாக, இல்லை வந்து சோர்வாக இருந்தீங்கனாலும், சோம்பேறியாக இருந்தீங்கனாலும் அந்த அவேக்கனிங் என்னன்றதை உங்களால் கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் அவேராக இருங்க. இன்றைக்கு உங்களுக்கு உங்களை பற்றியோ இல்லை மற்றவங்களை பற்றியோ மற்ற சூழலை பற்றியோ ஒரு அவேக்கனிங், ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் கூட உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங்காக இருக்குது. விருச்சிகம், உங்களுக்கான daily Energy Reading என்னன்றதை பார்க்கலாம். இன்றைக்கு வந்து நீங்கள் கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். ஓகே, பேச்சுவார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த கம்யூனிகேஷன் ஆனது ஒரு பிரிட்ஜ் மாதிரி உங்களுக்கு இருக்க போகுது. ஓகே, ஸோ உங்களுக்கும் உங்களோட பார்ட்னருக்கோ உங்களோட மனசுக்கு நெருக்கமான நபருக்கோ உங்களோட அன்புக்குரியவர்களுக்கோ இல்லை வந்து சம் கைண்ட் ஆஃப் பிஸ்னஸ் ஏதாவது கொலாபரேஷன் எது வேணாலும் இருக்கலாம். இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் தான் ஒரு பாலமாக இருக்க போகுது. ஸோ என்ன மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு உங்களை நோக்கி அப்படின்றத உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆக போகுது. ஓகே, இன்றைய நாளில் பேச்சுவார்த்தைகளை தவிர்க்காதீங்க. ஸோ பிஸ்னஸ் சம்மந்தமாக இல்லை ஜாப் சம்மந்தமாக இல்லை ஃபேமிலி சம்மந்தமாக ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக எந்த மாதிரியான கம்யூனிகேஷன் அதெல்லாம் இந்த நாளில் நீங்கள் அதை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு தெளிவான ஒரு கண்ணோட்டம் தெரியும், தெளிவான ஒரு விஷயம் புரிய வரும். ஓகே, ஸோ இதை நோக்கி தான் அந்த கனெக்ஷன் போகுதா, இதை நோக்கி தான் இந்த நம்மளுடைய ப்ரொஃபஷனல் லைஃப் போயிட்டுருக்கா, இப்படி தான் இருந்துருக்கோமா, இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோமா நம்ம, இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இப்படி தான் இருக்கிறாங்களா, இதெல்லாமே உங்களோட பேச்சுவார்த்தை தான் வந்து தெரியப்படுத்த போகுது. ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதலை கொண்டு வரக்கூடியதா இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய மேற்கொள்ளக்கூடிய பேச்சுவார்த்தைகளாக கம்யூனிகேஷனாக இருக்க போகுது அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்காக வருது. ஓகே, ஸோ தனுசு ராசி உங்களுக்கான daily Energy Reading என்னன்றதை பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, மற்றவங்களை அக்செப்ட் பண்ணி மற்றவங்க எப்படி இருக்கிறாங்களோ அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற நிறை குறைகளை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாதான் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டியும் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். இல்லை வந்து நான் ஏன் இப்படி இருக்கேன், என் மேலே எனக்கு கோவமாக இருக்குது, நான் சரியில்லை, உங்களை ஜட்ஜ் பண்ணிக்கிறது, இல்லை மற்றவங்களை வந்து அவங்க செய்கிறது தப்பு, இவங்க செய்கிறது நல்லது, இவங்க ஏன் இப்படி செய்கிறாங்க, மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்கள ஜட்ஜ் பண்ணுறது, இந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு சில நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். நீங்கள் அதில் கான்சன்ட்ரேஷனே பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, அவங்க ஏன் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்றத. ஸோ இதை அவங்க அப்படி தான் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் இப்படி தான் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த அக்செப்டன்ஸை நீங்கள் இன்னைக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ இன்னைக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களால் வந்து கிராப் பண்ணிக்க முடியும், அதை பிடிச்சிக்க முடியும், இழுத்து பிடிச்சிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு பிரபஞ்சம் சில நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்க இருக்கிறாங்க. ஓகே, சில சேஞ்சஸை கொடுக்க இருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய தன்மையை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் பிக் பண்ணிப்பீங்க அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்காக இருக்குது.
ஸோ மகரம், உங்களுக்கான daily Energy Reading என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நீங்கள் மற்றவங்களை டெவலப் பண்ணணும், மற்றவங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். ஓகே, ஸோ உங்களையோ இல்லை மற்றவங்களையோ கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கான ப்ராசஸை வந்து கையில் எடுக்கணும். உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்கள அரவணைச்சு அன்பு கொடுத்து கொஞ்சம் நர்ச்சர் பண்ணுங்க. உங்களை நீங்கள் நர்ச்சர் பண்ணுங்க. ஓகே, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு அரவணைக்க, எனக்கு தட்டி கொடுக்க யாருமே இல்லை அப்படின்லாம் இருக்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் இருக்கீங்க, அது போதும். ஸோ அதை செய்யுங்க. ஸோ மற்றவங்களையும் அதை பண்ணுங்க. ஓகே, நீங்கள் மற்றவங்களை உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு டெவலப் பண்ணணும்னு பார்க்குறீங்களோ, ஸோ அப்போது உங்களோட வாழ்க்கை ஈஸியாக டெவலப் ஆகும். பிரபஞ்சம் அதற்கான மாற்றங்களை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். ஸோ இன்றைய நாளில் நீங்கள் உங்களையும் உங்களை சார்ந்தவங்களையும் டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸை பாருங்க. அன்பு கருணை ரொம்ப அவசியம். ஸோ அன்பு கருணை கொடுத்தாவது அவங்கள நர்ச்சர் பண்ணணும் அப்படின்றத ப்ராசஸை கையில் எடுங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான உங்களுக்கான ரீடிங்காக இருக்கு. ஸோ கும்பம், இன்றைய நாளுக்கான daily Energy Reading என்ன அப்படின்றத பார்க்கும்போது கான்ஃபிடென்ட்டாக இருங்க இன்னைக்கு. ஸோ உங்களுடைய ஒர்த் என்ன, உங்களுடைய எபிலிட்டிஸ் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு எபிலிட்டி இருக்குது, என்ன மாதிரியான ஒரு டேலண்ட் இருக்குது, ஸ்கில் இருக்குது, ஓகே, நீங்கள் என்ன மாதிரியான ஒரு வேல்யூ உள்ள ஒரு பர்சன் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஒர்த், ஓகே, உங்களோட ஒர்த்தை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க. ஸோ அப்படி இன்னைக்கு நீங்கள் கன்சிடர் பண்ணியே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாக இருக்கும். நிச்சயமாக இன்னைக்கு நீங்கள் கான்ஃபிடென்ட் லெவலில் அதிகமாக இருக்கணும். உங்களுடைய கான்ஃபிடென்ட் தான் உங்களை வரக்கூடிய நல்ல வாழ்க்கைக்கு ஒரு அஸ்திவாரமாக இருக்க போகுது. அதனால உங்கள் ஒர்த்தை குறைச்சி எடை போடாதீங்க. ஓகே, என்னோட மதிப்பு ரொம்ப கேவலமானது, கம்மி அப்படின்லாம் இல்லை. நீங்கள் எவ்வளோ மதிப்பு மிக்க ஒரு நபர், எவ்வளோ உயர்வான ஒரு நபர், எவ்வளோ ஒரு டேலண்டடான ஒரு பர்சன், அதை நீங்கள் புரிஞ்சு அதை கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் இருந்தீங்கன்னா, இன்னைக்கு கான்ஃபிடண்ட்டாக மூவ் பண்ணீங்கன்னா ஸோ எல்லாமே உங்களோட கைவசமாகும். ஸோ இன்றைய நாளில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும். உங்களுடைய மதிப்பை உயரமாக வச்சு தான் நீங்கள் வந்து நடந்துக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படின்றது கிடையாது. பட் உங்களுடைய மதிப்புக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா, அந்த வேல்யூவை கான்ஃபிடென்ட்டாக கொண்டு போங்க. ஸோ இன்றைய நாளில் அதற்கான விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸாக நடக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங்காக இருக்குது. ஸோ மீனம், உங்களுக்கான daily Energy Reading என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் இன்றைய நாளில் ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடையும் இருக்கணும். உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதுதான் உங்களுடைய ஸ்ட்ரென்த்தே. ஓகே, உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்தே அதுதான். ஸோ இதை விட்டுட்டீங்கன்னா எல்லாமே அப்புறம் கஷ்டமாக மாறிடும். ஸோ உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்தை விட்டுறவே விட்டுறாதீங்க. ஓகே, உங்களுக்கு அதாவது வெளியே நீங்கள் பார்க்கும் போது ஒரு நார்மலான ஒரு பர்சனாக இருக்கலாம், ஒரு லைட் ஹார்ட்டடாக இருக்கலாம், லைட் கைண்ட் ஹார்ட்டட் பர்சன் மாதிரி தெரியலாம். பட் உள்ளுக்குள்ளே உங்களுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் இருக்குது, இன்னர் ஸ்ட்ரென்த் இருக்குது. ஸோ அந்த ஸ்ட்ரென்த்தை இன்னைக்கு வெளிக்காட்டக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அப்போது அதை வெளிக்காட்டுங்க.
ஓகே, ஸோ அந்த டைமில் வந்து இல்லை நான் அமைதியானவன், நான் வந்து நிதானமாக இருக்கிறேன், நான் ரொம்ப soft hearted, soft kind hearted அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. உங்களுக்குள்ள அந்த இன்னர் பவர், இன்னர் ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, அது இன்றைய நாளில் எங்கே வெளிப்படுத்தணுன்ற ஒரு தருணம் வந்துச்சுன்னா ஸோ அதை வெளிப்படுத்துங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டான ஒரு பவர்ஃபுல்லான பர்சன் அப்படின்றதையும் வெளிப்படுத்துங்க. அப்போது உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை மற்றவங்க பார்ப்பாங்க. ஸோ நிச்சயமாக அந்த டைம்ல இருந்து உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனும் ஸ்டார்ட் ஆகும். ஸோ உங்களோட ஸ்ட்ரென்த் தான் உங்களுடைய பவரே, அதை இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்காக இருக்குது. ஸோ நேயர்களே, மேஷம் டு மீனம் வரை daily Energy Reading இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.